அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான தேவைகளில் பண தேவைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பணம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிட்டுனா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதி கஷ்டங்கள் குறைஞ்சிடும். சில பேரோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பண ராசி என்பதே இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா கடனுக்கு மேலே கடன் வாங்கி கொண்டே இருப்பாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் இருக்காது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பண பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். கோடி கடனாக இருந்தாலும் அதுவும் இருந்த இடம் தெரியாமல் போகும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். பல ஆயிரம் பேர்களை கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் மாற்றிய அற்புதமான வார்த்தை. அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் கோடீஸ்வர யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான வார்த்தை. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. சேனலில் நிறைய சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் மந்திரம், அதே போல் பார்த்தீங்கன்னா மேஜிக் நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய சகோதரிக்கு அது பலன் கொடுத்துருக்கு. அதே போல் ஒரு சகோதரி நம்ம சேனலில் சொன்ன நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு எண்பதாயிரம் லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய தேவைகளையும் அது பூர்த்தி செய்யும். அதாவது நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுதோ, மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, இதே போல் மந்திரம் சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் அனைத்தையும் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒன்று உங்களால் எது முடியுதோ அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணும்போது நம்பிக்கையோடு கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகளை அது பூர்த்தி செய்யும். அதே போல தான் இன்று வந்து குப்பையில் கிடக்கிறவரையும் கொடீஸ்வரராக ஆக்கக்கூடியது உச்சக்கட்ட பண பிரச்சனையை இருந்த இடம் தெரியாமலாக்கும். அதாவது நீங்கள் அதிகமாக கடன் வாங்கிட்டீங்க, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னாலும் சரி, தினம் தினம் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறீங்க, அதில் நல்ல ஒரு சம்பளம், பதவி உயர்வு கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை ஏதாவது ஒரு வழியில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பணம் வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியில் யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, அந்த பணம் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னாலும் அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சரி, அடகு வச்சுருக்கீங்க அந்த நகையை மீட்கணும் அப்படின்னாலும் சரி, மொத்தத்தில் உங்களை தேடி பணம் தினமும் வந்து கொண்டே இருக்கணும்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். முதல்ல நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா வேதிக் சுவிட்ச் வேர்டு, அதாவது வேத மந்திரம்.
இது பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்டால் எப்படி உடனடியாக லைட் எரியுதோ அதே போல் இதை சொன்ன உடனே உங்களுக்கு இது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் தீரணும், வெளியில் கொடுத்த பணம் உங்களை தேடி வரணும், அடகுல நகை வச்சுருக்கீங்க அதை நீங்கள் மீட்டு எடுக்கணும், உச்சகட்ட பண பிரச்சனை, வறுமையாக இருக்குது, பண பிரச்சனையாக இருக்குது, கையில் ஒரு ரூபா கூட பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வேத மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உச்சகட்ட பண பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். கோடிக்கடனாக இருந்தாலும் அதுவும் சிறுக சிறுக அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பண பிரச்சனையும் வறுமை என்பதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அது என்ன அந்த வேதிக் மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே ருக்மணி வல்லபாய ஸ்வாகா, ஓம் நமோ பகவதே ருக்மணி வல்லபாய ஸ்வாகா, ஓம் நமோ பகவதி ருக்மணி வல்லபாய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம். சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லலாம். அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போகாத சூழ்நிலை நீங்கள் வெளியில் இருக்கீங்க, சுத்தமாக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லலாம். ஃபோனில் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் சொல்லக்கூடியதான். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு இது எதுவுமே கணக்கு கிடையாது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உச்சகட்ட பண பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம் வேண்டும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், தினம் தினம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை பணம் தேடி வரணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் தேடி வர்றதுக்கும் பிஸ்னஸில் நல்ல க்ரோத் ஆகி அதன் மூலியமாக பணம் தேடி வரணும். அதாவது மொத்தத்தில் பணம் உங்களை தேடி வரணும். நல்ல ஒரு கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் உங்களை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு வேத மந்திரம், மிகவும் பவர்ஃபுல்லானது. லட்சக்கணக்கான பேர் இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமானது. நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா உங்களையும் இது கோடீஸ்வரராக ஆக்கும். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி மம ஜீவனம் தனம் சம்பனம் கரோது, லக்ஷ்மி மம ஜீவனம் தனம் சம்பனம் கரோது அப்படின்ற இந்த மந்திரத்தை டெய்லியுமே காலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூம்லேயும் சரி, இல்லை நீங்கள் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்க, நீங்கள் வெளியில் இருக்கீங்கன்னா சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம். உங்களால் எண்ணிக்கையெல்லாம் எண்ணி சொல்ல முடியலனா ஒரு பத்துலினா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்களை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது, நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மந்திரம். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. சப்போஸ் உங்களால் காலையில் சொல்ல முடியாவிட்டாலும் மாலை நேரத்தில் உங்களால் சொல்ல முடிஞ்சால் தாராளமாக சொல்லலாம். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் சிறுக சிறுக உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒட்டுமொத்த பண பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான இரண்டு விதமான மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.